பாக்குறீங்கல்ல, அடல்ட் ட்ரெஸ் இருக்குது இல்லையா, அது ஒன்னு ரெண்டு வயசு குழந்தைங்க போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜப்லே மாதிரி தான் இருக்கு. ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கீங்கல்ல, இப்போ பல அடல்ட் ட்ரெஸ் அதே மாதிரி தான் இருக்கு. இதனால என்ன நடக்குது? இது மிமிக் செய்யப்படுது. அவ பேபியாவே மாறிட்டா. தன்னுடைய உடைய கூட ஒரு வயசு குழந்தை மாதிரி போட்டுக்க ஆரம்பிச்சிட்டா. அதோட அவளோட பேச்சும் பல தடவை மழலையாவே மாறிடுது. அது ரொம்ப கியூட்டுன்னு தோணுது. எந்த அளவுக்கு கிள்ளை மொழியில பேசுறாளோ அந்த அளவுக்கு செக்ஸியா தெரியுறா. அப்புறம் பவுட் பண்ண ஆரம்பிக்கிறா. சின்ன குழந்தைங்க வாயை கூவிக்கிற மாதிரி, ஏதோ மிருகத்தோட வாய் மாதிரி, ஏதோ மோமோ சாப்பிட்டேங்கிற மாதிரி. உண்மையாவே இதை பண்ண ஆரம்பிச்சுடுவீங்க, நான் தாப்பிட போறேங்கிற மாதிரி. உங்களுக்கு சிரிப்பு வருது, ஆனா இதைத்தான் சொல்லிட்டு இருக்க போறீங்க.